இது ultra tech do or die raid. உள்ளே வந்திருக்கிற அந்த வீரர் அபிஷேக்கை டூ இல்லை டை தான் அப்படின்னு இவங்க ஒரு அல்ட்ராவான டெக்கை போட்டு மடக்கி உள்ள சாத்தி மல்லாக்க கவுத்துட்டாங்க. என்னதான் புனேரியோடைய பி டீம் கூட மோதினாலும் சச்சின், அபினேஷ்ங்கிற ரெண்டு வீரர்கள் இருந்தாலும் பாட்னாவை அந்த அணி மிக சிறப்பாக தான் எதிர்கொள்கிறாங்க. பாருங்க, நாலு ஆறு அப்படின்னு தான் புள்ளி வித்தியாசங்கள் இருக்கு. இன்னைக்கு என்ன விளையாட போறாரு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளும் பார்த்துருவோம். எட்டு நிமிஷம் முடிய போகுது. நாலு ஆறு அப்படின்னு அயானை ஒரு பேக் ஹோல்டுங்க. இதாங்க,
பாயிண்ட் எடுப்பாரு. ஏன்னா வந்து அவரோட மூவ்மெண்டே பார்த்தீங்கன்னா நல்ல கீழே வச்சு,
ஏன்னா அது அல்ட்ரா டெக்கு, அந்த டெக்கை போட்டே ஆகணும் அவர். அல்ட்ரா டெக் டூ ஆர் டைல டெக்கை இவர் போடுறதுக்கு முன்னாடி அவரை பக்குன்னு போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க.
ஒரு மேட்சையே வின் பண்ண வச்சாரு.
இந்த அவசரத்தை குறைச்சிருக்கணும். அந்த ஒரு புள்ளியை இன்னும் சில புள்ளிகளாக மாற்றப் போகிறார் அயான். ஆல் அவுட்டுக்கான சூழல். அங்கே ஒரு சூப்பர் டாக்கிள் Puneri Paltan.
அவங்களே யோசிக்கிறாங்க. ஒரு போனஸ கொடுத்திருக்காங்க. ஆனா சாலிடான ஒரு ஆங்கிள் ஹோல்ட் போட்டிருந்தாலும் கூட தப்பிச்சு போயிருக்காருங்க மிலன். நல்ல ஒரு ஃபைட் தான் ஃப்ரம் நபி பக்ஷ்.
மொத்த Puneri Paltan டீமும் வெளில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. இவர் என்னங்க ஆக்சுவலா அபிஷேக நீங்க பாத்தீங்கன்னா முடி வெட்டின பங்கஜ் மோகித்தே மாதிரி இருக்காரு பாத்தீங்களா? இருபதாம் தேதி வரைக்கும் எந்தெந்த டீம்லாம் உள்ள போறாங்கன்னு தெரியல. அண்ட் எதிர்பார்த்தா அந்த சூப்பர் டாக்கிள் வருவா, சான்ஸ் இருக்கானா? அவ்வளோலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு அயன். ஒரு ஆல் அவுட் செஞ்சிருக்காருங்க. ஆக்சுவலா நிறைய இனோவேஷன்ஸ் இந்த வருஷம் கபடியில் நம்ம பார்த்திருக்கோம். அடேங்க அப்பா, உள்ள வந்த அங்கித் ராணா, நான் மட்டும் வரும்போது உங்க டிஃபென்ஸ் இப்படி வேலை செய்யுதேன்னு சொல்லி யோசிப்பாரு. அல்ட்ராடெக் டூ ஆர் டை, உள்ளுக்குள்ள அயன். இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியாச்சு, இதுக்கு மேல பாயிண்ட் எடுக்காம இருக்கக்கூடாது. பாயிண்ட் எடுக்கிறாரு. சிக்னேச்சரான ஜம்புங்க
இருந்தாலும் கூட உள்ளுக்கு வந்திருக்கிறது ஸ்டுவர்ட். மறுபடியும் பாயிண்ட் எடுப்பாரு. எடுங்க ஸ்டுவர்ட். எஸ், மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருதுங்க. கண்டிப்பா ரெண்டு இருக்கு. மூணாவது பாயிண்ட் வந்துதா?
கண்டிப்பா வருது. கடைசி பத்து செகண்ட்ல ட்ரை பண்ணுவார் பாருங்களேன். இப்போ ஆஹ் இப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா நம்பிக்கை. ஏப்பா கடைசி பத்து செகண்ட்ல ஒரு பையன் உள்ள வந்து பாயிண்ட் எடுத்துட்டு போறானே, என்னையா பண்றீங்கன்னு அஜய் தாக்கூர் இப்ப கேட்பாரு. முப்பத்தி எட்டு இருபத்தி ஏழு அந்த முடிவு வந்தாச்சு. பட்னா பைரட்ஸ் அண்ட் Puneri Paltan எதிர்பாராத ஒரு முடிவுங்க. பட்னா பைரட்ஸ் ஜெயிச்சு இன்னும் அந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கடைசியில அப்படி புடிச்சிருக்காங்க.